அபு சயீத் பின் முஅல்லா ரலில்லாஹ் ஆன் அவர்கள் அறிவிக்கிறார்கள். நான் மஸ்ஜிதுன் நபவி பள்ளிவாசலில் தொழுது கொண்டிருந்தேன். அப்போது என்னை அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைத்தார்கள். நான் அவர்களுக்கு பதிலளிக்கவில்லை. ஆகவே நான் தொழுது முடித்த பின், அல்லாவின் தூதரே, தாங்கள் அழைத்த போது நான் தொழுது கொண்டிருந்தேன் என்று சொன்னேன். அதற்கு அவர்கள், உங்களுக்கு வாழ்வளிக்கக் கூடியதன் பக்கம் இறைத்தூதர் உங்களை அழைக்கும் போது அல்லாஹுவுக்கும் அவனுடைய தூதருக்கும் விரைந்து பதிலளியுங்கள் என்று அல்குரான் எட்டு புள்ளி இரண்டு நான்கு ஆவது வசனத்தில் அல்லாஹ் கூறவில்லையா என்று கேட்டார்கள். பிறகு என்னிடம், குரானின் அத்தியாயங்களிலேயே மகத்துவமிக்க ஓர் அத்தியாயத்தை நீ பள்ளிவாசலிருந்து வெளியே செல்வதற்கு முன்னால் நான் உனக்கு கற்றுத் தருகிறேன் என்று சொன்னார்கள். பிறகு என் கையை பிடித்து கொண்டார்கள். அவர்கள் வெளியே செல்ல முனைந்த போது நான் அவர்களிடம், நீங்கள் குரானின் அத்தியாயங்களிலேயே மகத்துவமிக்க ஓர் அத்தியாயத்தை நான் உனக்கு கற்றுத் தருகிறேன் என்று சொல்லவில்லையா என்று கேட்டேன். அதற்கு அவர்கள், அது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று தொடங்கும் அல்ஃபாத்திஹா அத்தியாயம் தான். அவை திரும்ப திரும்ப ஓதப்படும் ஏழு வசனங்கள் அஸ்புல் மசானி ஆகும். எனக்கு அருளப்பட்டுள்ள மகத்துவம் பொருந்திய குரான் ஆகும் என்று சொன்னார்கள்.